வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இது வரைக்கும் நான் எந்த சேமிப்புமே பண்ணலை, என்னோடய சேமிப்பு வந்து ஜீரோவாக இருக்குது, என் கையிலையும் எந்த சேமிப்பும் இல்லை, பேங்க்லேயும் ஒன்றும் இல்லை, ஐயோ நான் இவ்வளோ வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேனே, நான் எப்படி நான் சேமிப்பை தொடங்குறது அப்படின்னு கவலையாக இருக்கிறவங்களுக்கும், என்கிட்ட வருமானம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, செலவுலே எல்லாமே போயிடுது, என்னால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி கவலையில் இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து சின்ன சின்னதாக சேமிப்பு தொடங்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்களால வந்து ஒரு பெரிய தொகையை வந்து சேமிப்பாக எடுத்து வைக்க முடியாது. அப்போது அவங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அந்த சேமிப்பை வந்து பாதியிலே கைவிடவும் மாட்டாங்க. நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது என்ன மாதிரியான சிறு சிறு சேமிப்புகள்லாம் பண்ணி நம்மளோட சேமிப்பு பயணத்தை வந்து தொடங்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேமிப்பை தொடங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னொரு பக்கம் நம்மக்கிட்ட கண்டிப்பாக கடன் இருக்கக்கூடாது. அதில் நம்ம உறுதியாக இருக்கணும். நமக்கு ஏற்கனவே ஏதாவது கடன் இருந்துச்சு அப்படின்னா முதல்ல அதை அடைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி அதை கடனை வந்து முழுவதுமாக முடிச்சிடணும். ஏன்னா ஒரு பக்கம் கடனை வச்சுட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் சேமிப்பு தொடங்குனீங்க அப்படின்னா அந்த கடனுக்குரிய வட்டி வந்து ஏறிட்டே போகும். அப்போ என்னதான் இங்கே சேமிப்பு செஞ்சுட்டே இருந்தாலும் அந்த கடன் ஒரு வட்டி வந்து ரொம்ப அதிகமாக போய் நம்ம சேமிப்பு பண்ணுறது வந்து எந்த யூஸும் இல்லாமல் இருக்கும். அதனால கடன் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேமிப்பு தொடங்குறோம் அப்படின்னா எடுத்த உடனே நான் மாதத்துக்கு வந்து 5000 சேமிக்க போகிறேன், மாதத்துக்கு 6000 சேமிக்க போகிறேன், அந்த மாதிரி ரொம்ப பெரிய அமௌண்ட்டுக்கு நம்ம போக வேண்டாம். சின்ன சின்னதாக நம்ம தொடங்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மாத வருமானம் 10,000 தான் இருக்குது அப்படின்னா நம்ம வழக்கமாக என்ன சொல்லுவோன்னா ஒரு 20% வந்து நம்ம கண்டிப்பாக சேமிப்பாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ நம்ம இப்போ தான் சேமிப்பு தொடங்குறோம் அப்படின்னா 20%னா 2000 ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்போது 10,000 ரூபாய் வருமானத்தில் 2000 ரூபாய் எடுத்து வைக்கிறோங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால் செலவுகளை வந்து நம்மளால் பார்த்துக்கவே முடியாது. அப்போ நம்ம திருப்பி கடன் வாங்குற மாதிரி நிலைமைக்கு போயிடுவோம். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல சின்னதாக ஸ்டார்ட் பண்ணணும். 20%க்கு பதிலாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1% எடுத்து வச்சாலே போதும் அப்படின்னு நம்ம வைக்கலாம். அப்போ 10,000த்தில் 1%ன்னு ஒரு 100 ரூபாய் முதல் மாதம் அப்படி சின்னதாக ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த மாதம் வந்து 2% எடுத்து வைக்கணும். அதாவது 10,000ல் 200 ரூபாய் நான் முதல்ல சேமிப்பாக எடுத்து வச்சிடறேன். அடுத்த மாதம் 3%, அதாவது 300 ரூபாய் சேமிப்பாக எடுத்து வச்சுட்டு மிச்சம் 9,700 ரூபாய் மட்டும் நான் என்னோடய செலவுகளுக்கு வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த சேமிப்பாக எடுத்து வைக்கிற காசு வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக தெரியாது, உங்களோட பட்ஜெட்லேயும் பிடிக்காமல் இருக்கும். அப்போ இப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நீங்கள் இடையில ஸ்டாப் பண்ணவும் மாட்டீங்க. அதே நேரத்தில் இந்த சதவீதத்தை கூட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சரில் அந்த 20% சேவிங்ஸை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் அடைஞ்சிடலாம். அதனால் எப்போவுமே வந்து முதல்ல சிறு சிறு தொகையாக வந்து சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேவிங்ஸில் முக்கியமானது வந்து சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அதாவது நான் 100 ரூபா எடுத்து வைக்கணும், 200 ரூபா எடுத்து வைக்கணும், அதுதான் சேமிப்பு அப்படின்னு நினைக்காம சின்ன சின்னதாக உங்களுக்கு 1 ரூபா கிடைச்சாலும் 2 ரூபா கிடைச்சாலும் அதையுமே நீங்கள் சேமிப்பாக எடுத்து வைங்க. நீங்கள் வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் பார்க்கும்போது வந்து அது ஒரு பெரிய தொகையாக இருக்கும். இப்போ டெய்லி நிறைய செலவுகள் பண்ணுவோம், அதில் நிறைய காயின் வரும். அப்போ அந்த காயினெல்லாம் சும்மா இந்த காயினை வச்சு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்காம அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கலாம். இதையே நீங்கள் உங்கள் குழந்தைங்கள்ட்டையும் சொல்லலாம். இந்த காயின் கிடைக்கும் போது அதை எடுத்து ஒரு உண்டியல்லையோ ஒரு பர்ஸ்லையோ எதுலேயோ போட்டு ஒரு வீட்டில் இருக்கிற டப்பாலையோ போட்டு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை திறக்காமலே ஒரு ஒரு வருஷம் கழித்து எடுத்து பாருங்கள், அதில் ஒரு பெரிய தொகை வந்து சேர்ந்துருக்கும். அடுத்தது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காயின் சேவிங்ஸ்லாம் வந்து எப்பப்போ கிடைக்குதோ அப்போ மட்டும் தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். இப்போ நாலாவது நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா ஒரு மணி சேவிங் சேலஞ்சஸ். அதாவது என்னென்னா, இப்போது எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ காசு சேர்க்குறது ஒரு முறை. இன்னொரு முறை என்னென்னா, நம்ம வந்து மெத்தடாக டெய்லி ஒரு ப்ரொசீஜராக நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நம்ம மனசில் நினைக்கணும். அதாவது டெய்லி நான் இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக நம்ம டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா அதுதான் வந்து மணி சேவிங் சேலஞ்ச். இப்போது நிறைய விதமான மணி சேவிங் சேலஞ்சஸ் இருக்குது. இப்போ நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா 1 ரூபாய் சேமிப்பு திட்டம், செஞ்சுரி சேமிப்பு திட்டம், சாக்கோபார் சேமிப்பு திட்டம், தலைக்கீழ் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய சேமிப்பு திட்டங்களை வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேலண்டர் சேமிப்பு முறை. அதாவது என்னென்னா, நம்ம டெய்லி இன்றைக்கி 1ஆம் தேதினா 1 ரூபாய் எடுத்து வைக்கணும், 2ஆம் தேதினா 2 ரூபாய், 3ஆம் தேதி 3 ரூபாய், இந்த மாதிரி அந்த மாதம் முழுவதும் எடுத்து வைக்கணும். அப்போ அந்த மாதத்தில் 31 நாட்கள்னால் 31ஆம் தேதி வந்து 31 ரூபாய் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டே வந்தோம்னா நம்மளால் ஒரு 500 ரூபாய் பக்கம் வந்து நம்மளால் மாதத்துக்கு சேமிக்க முடியும். அப்போது முதல்ல சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து இந்த மாதிரி கேலண்டர் சேமிப்பு முறையை வந்து பின்பற்றினாங்க அப்படின்னா வந்து ஒரு மினிமமாக 500 ரூபாய் சேர்க்க முடியும். அப்போ அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இதுக்கப்புறம் நிறையா விதமான மணி சேவிங் சேலஞ்சஸ் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது அஞ்சாவதாக என்ன மாதிரி சேமிப்பு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஒரு வீட்டுக்கு வந்து வருமானம் அப்படின்னு ஒன்று வரும். அந்த வருமானம் தவிர வேறு என்ன வகையிலலாம் நமக்கு வந்து காசு வருது அப்படின்னு பார்த்து அப்படி வர்ற காசு எல்லாத்தையுமே வந்து செலவுக்கு யூஸ் பண்ணாமல் அதை அப்படியே நம்ம சேமிப்பாக மாற்றிடணும். அப்போது அதுவே வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நிறையா தொகையாக நமக்கு சேரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போது நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் வருது, இல்லைன்னா இந்த மாதிரி பண்டிகைகள் வருது, தீபாவளி, நியூ இயர், அதுக்கப்புறம் பொங்கல், கிறிஸ்மஸ், ஈஸ்டர் இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து நமக்கு வந்து காசு தருவாங்க, நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும். அப்போ இந்த மாதிரி வர்றதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு வர்ற கிஃப்ட், அதெல்லாம் வந்து நம்ம உடனே அது ஏதாவது செலவுக்குன்னு எடுத்துடக்கூடாது, அதை தனியாக சேமிப்பாயிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சில டைம் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தீபாவளி போனஸ் கொடுப்பாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை இன்சென்டிவ் இருக்கும். அதுக்கப்புறம் வருமானம் உயர்வு கூட இருக்கும், அந்த தொகையவும் நீங்கள் வந்து தனியாக எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி வேறு என்னென்ன வகையெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு கேஸ் சிலிண்டருக்கான சப்சிடி வருது, அந்த காசு வரும். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து பழைய பொருட்கள்லாம் விற்கிறோம், அதாவது பேப்பர், பழைய இரும்பு ஜாமான், அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் கவர் இதெல்லாம் கொடுத்து அதில் ஒரு சின்ன காசு வரும். இந்த மாதிரி எந்தெந்த வகையிலலாம் வந்து நமக்கு நம்மளோட வீட்டு வருமானம் தாண்டி மற்ற வருமானம் எதில் வருது அப்படின்னு பார்த்து அந்த வருமானத்தெல்லாம் வந்து நம்ம வந்து செலவழிக்காமல் நம்ம சேர்த்து வைக்கணும். இதுவுமே நமக்கு ஒரு பெரிய சேவிங்ஸாக இருக்கும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம ஒரு 5 டிப்ஸ் பார்த்தோம். அதாவது சேமிப்பே என்னால் பண்ண முடியல, இது வரைக்கும் நான் ஒன்றுமே என்கிட்ட சேவிங்ஸ் இல்லை, இனிதான் நான் சேமிக்க தொடங்கணும், நான் எப்படி தொடங்குறது, அதுக்கப்புறம் என்னோடய வருமானம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, நான் எப்படி சேமிக்கிறது, இந்த மாதிரி கவலையில் இருக்கவங்களுக்கெலாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் சொன்ன இந்த 5 வகையான வந்து சேமிப்பு முறைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளை வந்து மோட்டிவேட்டும் பண்ணும், நம்ம வந்து சேமிப்பை வந்து இடையில விடவும் மாட்டோம். அப்போது இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.